வடை சூப்பராக இருக்கு.
இப்போ குண்டு வடை உங்களுக்கு சுட்டு காட்ட போகிறேன். அது எப்படி என்றால் பாருங்க, கப் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கிறேன். இதை இதுக்கு போட்டு நல்லா தண்ணி 4-5 தான் இந்த உளுந்தை நல்லா கழுவி எடுக்கணும். கழுவிட்டு ஒரு 4-5 மணித்தியாலம் இதை ஊற வச்சுட்டு ஊறினோன்னா பார்ப்போம். இதை பாருங்க, 5 மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஊறிட்டு மாதிரி அரைச்செடுக்கணும். அரைக்கிறத பார்ப்போம். கொஞ்சம் தண்ணி விட்டு, ஆக வடைக்கு அரைக்கிற மாதிரி கட்டியாக அரைக்க தேவையில்லை. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அதால் கொஞ்சம் தண்ணி விட்டு இங்கே கரண்டியாக அள்ளும்போது கரண்டியில் ஒட்டாமல் இப்படி விழுகுது. அப்படி அரைக்கணும். நல்லா பட்டை மாதிரி அரைச்செடுத்துருக்கு. இனி இதை இதுக்கு போட்டு பாருங்க, அரைச்செடுத்தோமா நல்ல திக்காக இல்லாமல் கொஞ்சம் இப்படி தண்ணியாக தான் எடுக்கணும் இந்த குண்டு வடை சுடுறதுக்கு. இனி அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து கொத்தமல்லியில் இது ஒரு கரெக்டை நாங்கள் துருவி போடுவோம். வெங்காயம், இது வந்து சின்ன கோவா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் பெரிய கோவாயும் போடலாம், அதுவும் போடலாம். இது ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு பல்லு உள்ளி, மிளகாய் எங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி நாங்கள் போடலாம். சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றோன்னா ஒரு மிளகாய் போதும். இனி இதெல்லாம் வெட்டி பார்ப்போம். இப்போ பாருங்கள், எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. பச்சை மிளகாய், கோவா, வெங்காயம், கேரட், இஞ்சி, புள்ளி எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. இனி எல்லாத்தையும் இதுக்கு போடுவோம். இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். கோவா கேரட் எல்லாம் போடுறதால அதில் நிறைய சத்து சேரும். பிள்ளைகளுக்கு விரும்பியும் சாப்பிடணும், அதோட சத்தாகவும் இருக்கும். இதெல்லாம் நல்லா குழைச்சி எடுத்துடும். இவ்வளவு சோளன்மா சேர்த்தா வடை நல்ல முறுமுறுண்டு வரும். அதுக்காக கொஞ்சம் சோளன்மா சேர்த்துருக்குறேன். பாருங்க, நல்லா குழைச்சி எடுத்தாச்சு. இனி வாங்க எப்படி சுடுறதுன்றதை பார்க்க வேண்டாம், பார்ப்போம். குண்டு வடை எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் எப்படி உருண்டை வடை போடுறோன்னு பார்ப்போம்.
பாருங்க, பொரிஞ்சிருக்கு. நாங்கள் மற்றவெல்லாம் திருப்பி விடுவோம். அப்படி பார்த்தீங்களா, வடை நல்ல பொன்னிறமாக வந்துட்டுது. இனி நாங்கள் இதை எடுப்போம். வந்துட்டுது. உங்களுக்கு இப்படி செய்து கொடுத்து பாருங்க. வடை சாப்பிடாத பிள்ளைகளும் சாப்பிடும்.